Matthew அவர்களையும் வருக வருக என மணிமந்திர் கபடி குழு சார்பாக மனமார்ந்த நன்றியுடன் வரவேற்கின்றோம். மேடை அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இருவரையும் மேடை அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அறிவித்த அனைத்து அணிகளும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமக்கு இயற்கையின் சீற்றங்கள் தடங்களாக இருப்பதால் தயவு கூர்ந்து நீங்கள் தயங்காமல் உடனுக்குடன் இந்த ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எம்ஐகே ஏ அணியினரும் ராஜா மெமோரியல் கன்னடபாளையம் முதலாம் ஆடுகளத்திலே ஆடும் அணிகள். இரண்டாம் ஆடுகளத்தில் Bharat sports club Athipattu, C K M Chinna Obulapuram. இரண்டாம் ஆடுகளம் அவருக்கா? சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு. இரண்டாம் ஆடுகளத்தில் விளையாட வேண்டிய அணிகள் Bharat sports club Athipattu, C K M Chinna Obulapuram. இந்த போட்டிக்கு நடுவர் அமைத்து கொடுத்த திரு பிஜேபி சுதாகர், பிஜேபி என்டர்பிரைசஸ் அவர்களை மணிமந்திர் கபடி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியுடன் வரவேற்கின்றோம்.
Third raid do
இரண்டாம் ஆடுகளம் Bharat sports club Athipattu, C K M Chinna Obulapuram. இவ்விரு அணிகளும் உடனடியாக கேட்டுக்கொள்கின்றோம். மழை வரும் காரணத்தினால் அனைவரும் உடனுக்குடன் இப்போட்டியை சந்திக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வானிலையின் நிலவரம் சரியில்லாததால் நீங்கள் சரிபார்க்க நேரம் இது. தயவு கூர்ந்து
Third raid do or die.
இப்போட்டிக்கு இரண்டாம் பரிசு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் பண மதிப்பு வழங்குபவர் திரு கே சுரேஷ், புதுவை வடக்கு ஒன்றிய செயலாளர் புரட்சி பாரதம், முன்னாள் போர் ஒன்றிய செயலாளர், முன்னாள் போர் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களையும், திரு எம் கதிரவன் புரட்சி பாரதம் அவர்களையும் மணிமந்திர் கபடி குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று மேடை அருகே வருமாறு உங்களை மணிமந்திர் கபடி குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
N R K இருபது, மலையம்பாக்கம் பதினாறு.
அண்ணன் சுரேஷ் அவர்களையும் அண்ணன் கதிரவன் அவர்களையும் மேடை அருகே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ஆர்கே இருபது, குந்தலிகை மலையம்பாக்கம் பதினாறு.
Last five minutes.
N R K இருபது, மலையம்பாக்கம் பதினாறு. Third raid do or die.
நடுவரின் தீர்ப்பு உறுதியானது.
Each one point. இருபத்தொன்னுக்கு பதினேழு, மலையம்பாக்கம் பதினேழு, என்ஆர்கே இருபத்தொன்று. நான்கு புள்ளி முன்னிலையில் என்ஆர்கே ஸ்போர்ட்ஸ் கிளப். இருபத்தி ஒன்றுக்கு பதினேழு.
இருபத்தி ரெண்டுக்கு பதினேழு. NRK இருபத்தொன்று, மலையம்பாக்கம் பதினேழு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
சொக்கநல்லூர் வேலு,
இருபத்தொன்னுக்கு பதினெட்டு.
புரட்சி பாரத கட்சியினுடைய துணை அமைப்பாளர் சொக்கநல்லூர் வேலு அவர்களை மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ஆர்கே இருபத்தொன்று, மலையம்பாக்கம் பதினெட்டு. டுவெண்ட்டி டூ இருபத்தி ரெண்டு, என்ஆர்கே இருபத்தி ரெண்டு, மலையம்பாக்கம் பதினெட்டு. Do or die third raid. இருபத்தி ரெண்டுக்கு பதினெட்டு, நான்கு புள்ளி முன்னிலையில் N R K. Do or die third raid.
குளப்பஞ்சேரியை சார்ந்த திரு டி ஜான் அவர்களை மேடை அருகே வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். புரட்சி பாரத கட்சியின் வழக்கறிஞர் சகோதரர் ஜான் அவர்களை மேடை அருகே வருமாறு அழைக்கின்றோம்.
இருபத்தி ரெண்டுக்கு பத்தொம்போது, மூன்று புள்ளி முன்னிலையில் NRK SPORT'S CLUB.
இருபத்தி மூணுக்கு பத்தொம்போது.
இரண்டாம் ஆடுகளத்தில் Bharat sports club Athipattu, C K M Chinna Gopalapuram. இரு அணிகளும் உடனடியாக இரண்டாம் ஆடுகளத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Match win by N R K Sports Club.